அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நம் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு பார்க்க போகிறோம். அந்த காலத்துக்கே உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன். time travel தான். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். அற்புதமாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நம் தஞ்சை பெரிய கோயிலுக்குள் யானை வருவது போல் அந்த ஏஐ தொழில்நுட்பம். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நம் திருவண்ணாமலை அந்த முன்கோபுரம் அந்த கோயில் வாயிலில் மக்கள் நடந்து செல்வது போல் ஏஐ தொழில்நுட்பம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலை ஐயப்பன் கோயில் அந்த பதினெட்டாம் படி அங்கே மக்கள் ஏறுவது போல் அந்த காட்சி. இதெல்லாம் புகைப்படமாக இருந்தது. அதை உங்களுக்கு ஏஐ தொழில்நுட்பத்தில் நடக்கிற மாதிரி காமிக்கிறேன். இது திருநெல்வேலி எட்டயபுரம் அரண்மனை, அது வாயிலில் மக்கள் நடந்து செல்வது போல் அந்த காட்சி. இது ராமேஸ்வரம் கோயிலில் அக்காலகட்டத்தில் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேதம் கற்றுக்கொண்ட அந்த காட்சி. இது திருமலை திருப்பதி அந்த கோயில் வாயில். இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த தெரு பகுதி. இது திருச்செந்தூர் முருகன் கோயில் சண்முகவிலாஸ் மண்டபம், மக்கள் நடந்து செல்வது போல் அந்த காட்சி. கிங் மேக்கர் திரு ஐயா காமராஜர் அவர்கள் அவரை ஒரு காவலர் வணங்குவது போல் அந்த ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் காமிக்கப்பட்ட காட்சி. இது நடராஜருடைய கல் சிற்பம், அது ஆடுவது போல் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது. வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு நிறைய ஷேர் பண்ணி இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.